தலைமை கழகத்திற்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும், எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், மாவட்ட கழக செயலாளர், நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் மே தின நல்வாழ்த்துக்களை இன்றைக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். A happy May Day wishes to all the workers in our Tamil Nadu. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தொழிலாளர் நாள், இன்னைக்கு உழைக்கும் வர்க்கத்தினுடைய நாள். கேப்டன் எத்தனையோ புரட்சிகரமான படங்கள்ல இன்னைக்கு மே தினத்தை கொண்டாடும் விதமாக நடிச்சிருக்காரு. அதனுடைய புரட்சி பாடல் தான் நீங்க எல்லாரும் கேட்டீங்க. எரிமலை எப்படி சிறக்கும், இந்த நெருப்புக்கு இன்னுமா உறக்கம் என்று ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவர் ஆரம்பித்த இந்த தொழிற்சங்கம் இன்றைக்கு ஆலமரதமாக ஒரு விழுதுகளை பதித்து தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பறந்திருக்கிறது. இன்னைக்கு எங்கள் தொழிற்சங்கத்தை சேர்ந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் எங்கள் கழகத்தின் சார்பாக, எங்கள் தலைவர் கேப்டன் சார்பாக மே தின நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்துல நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு அவங்களுக்கு சிலருக்கு ஒருத்தருக்கு வந்து சுரேஷ் ராஜன் அவர்களுக்கு வந்து மெடிக்கலாக ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு. அதனால இன்னைக்கு தொழிற்சங்க சார்பாக அவருக்கு நிதி உதவியும், இதற்கு பின்பு அனைவருக்கும் அந்த அடையாள அட்டை, அதாவது நாங்க சொல்லுவாங்களே எங்க கட்சியினுடைய உறுப்பினர் கார்டு வழங்கப்பட இருக்கிறது. அப்புறம் எல்லாருக்கும் இன்னைக்கு சமமாக உணவளிக்க இருக்கிறோம். பத்திரிகை நண்பர்களாகி நீங்களும் உணவருந்தி கேப்டன் ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி இந்த நல்ல நாள்ல கேட்டுக்கிறேன். எனவே இங்கு வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுரேஷ் ராஜன் அவர்களுக்கு முதல் முறையாக இந்த நிதியை வழங்குகிறோம்.
அடுத்தது சதீஷ்குமார். சதீஷ்குமார்
சதீஷ்குமார் அவர்களுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. நிதி உதவி வழங்கப்படுகிறது.
சிவகுமார்
ஹார்ட் ஆபரேஷனுக்காக அவருக்கு ஒரு சின்ன நிதி உதவி.
இருதய சிகிச்சைக்காக.
அடுத்தவங்க அப்படியே காலில் யாரும் இருக்கக்கூடாது. ஆட்டோ ஓட்டுநர் இவருக்கும் ஒரு நிதி உதவி நம்ம வழங்குறோம்.
சிவகுமார்.
வருடந்தோறும் தலைமை கழகத்தின் சார்பாக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தலைவர் இருந்த காலத்திலேயே தொழிற்சங்கத்தை உருவாக்கினார். அதை ஆண்டுதோறும் நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு மே தினம் கொண்டாடப்படுகிறது தலைமை கழகத்துல. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் தொழிற்சங்கம் சார்பாக அந்தந்த பகுதியில கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற வகையில நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு இந்த மே தினத்தை சிறப்பாக தொழிலாளர்களுடன் இணைந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மே தின நாள்ல இங்க வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எங்களுடைய தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் மக்களுக்கும் என்னுடைய முதல் கண் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். கேப்டன் இந்த வருஷம் நம்ம கூட இல்லைன்னாலும் உறுதியாக அவர் இங்கதான் இருக்காரு. அவர் ஆசீர்வாதத்தோட தான் எல்லா நிகழ்ச்சியும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் தொழிற்சங்கம் மிக சிறப்பாக வந்து அனைத்து தொழிலாளர்கள் வாழ்க்கையில சிறப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்குமே ஒரு சிறந்த வாழ்க்கை அமையணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் அனைவரையும் மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் பதினோரு நாள் கழிச்சு இந்த வாக்கு சதவீதத்தை சொல்லியிருப்பதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இது வரைக்கும் நம்ம எத்தனையோ தேர்தல்களை பார்த்திருக்கோம்.
கேள்வி கேள்வி.
ஆனா இந்த முறைதான் வாக்கு சதவீதத்தை அறிவிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு குழப்பமே நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொல்றாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல மாற்றி சொல்றாங்க, மாற்றி மாற்றி கடைசியில அறுபத்தி ஒன்பது புள்ளி சம்திங் வந்து சொல்றாங்க. ஏன் இந்த அளவு குளறுபடி அப்படின்றதே இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து அந்த கம்ப்யூட்டர்ல எடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதம்னு சொல்றாங்க. எப்பயுமே கம்ப்யூட்டர்ல தான் அவங்க கொடுக்குறாங்க, அதை தான் நீங்க கொடுப்பீங்க. சிக்ஸ் ஓ கிளாக் முடிஞ்சதுன்னா ஏழு மணிக்கு கரெக்டான புள்ளி விவரத்தை தான் இத்தனை ஆண்டு காலம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த முறை தான் மூணு வாட்டி நாலு வாட்டி மறுபடியும் மாத்தி மாத்தி அறிவிச்சதை பாக்குறோம். தேர்தல் ஆணையம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஸ்ட்ராங் ரூம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஆனா பேரளவில் அது ஸ்ட்ராங் ரூமா அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தான் உறுதி செய்யணும். ஏன்னா இரண்டு மூணு இஷ்யூஸ் நடந்துருச்சு. நீலகிரி மாவட்டம், அதே மாதிரி இன்னைக்கு ஈரோடு மாவட்டம், எங்கே ஒரு இடத்துலயும் வந்து ஸ்ட்ராங் ரூம்ல கரண்ட் கட் ஆகி ஏறக்குறைய ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் இந்த ஃபுட்டேஜே இல்லை அப்படிங்கிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ். இது வந்து உண்மையிலே வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே தமிழ்நாடுக்கு எலெக்ஷன் முடிச்சிட்டாங்க. ஆனா ரிசல்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணோம். ஒரு எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இன்னைக்கு எலெக்ஷன் தமிழ்நாட்டுல முடித்த கொடுத்திருக்கோம். அதனால தேர்தல் ஆணையம் உறுதியாக இந்த ஸ்ட்ராங் ரூம் எல்லாம் இன்னும் வலுப்படுத்தி எந்த குழப்பமும் இல்லாமல் அட்லீஸ்ட் வாக்கு எண்ணும் அன்னைக்கு எந்த குழப்பமும் ஏற்படாமல் தெளிவாக இப்போ இருந்தே பிளான் பண்ணி அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தேமுதிக சார்பாக எங்களுடைய கோரிக்கையை தேர்தல் ஆணையத்திற்கு வைக்கிறோம்.
மேடம், கேப்டன் அவர்களுக்கு நினைவு மன்றம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு பணிகள் எப்போ தொடங்குது?
ஆமா ஆமா இப்ப வந்து இந்த எலெக்ஷன் அதெல்லாம் வந்ததுனால இப்ப ஜூன் ஜூலை மாசத்துக்கு பிறகு கேப்டனுடைய நினைவகத்துல நம்ம வந்து எங்க நினைவகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சமாதி நம்ம கட்ட இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, எல்லா மக்களுடைய ஆசீர்வாதத்துடன் எங்கள் கழகத்தின் அனைத்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய நகரம், பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்போடு இங்க ஒரு பிரம்மாண்டமாக கேப்டனுக்கு ஒரு நினைவகத்தை நாம எழுப்ப இருக்கிறோம். அதற்கான பணிகள் வெகு விரைவில் தொடங்கும். அன்னைக்கு துவங்கும் அன்னைக்கு உங்களை நிச்சயம் நான் அழைப்பேன்.
காவேரியில வாட்டர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த தடவையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஸ்கார்சிட்டியா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஆமா,
தமிழக அரசு சார்பா உச்சநீதிமன்றத்தை முறையிடுவோம்னு இருக்காங்க.
இது காவேரியில நம்ம தண்ணி கேட்கறது, கோடை காலம் வந்த உடனே தண்ணி இல்லைங்கிறது, பெண்கள் பூரா குடத்தை கொண்டு வந்து ரோட்ல உட்காந்து மறியல் பண்றது, இது ஒண்ணு இன்னைக்கு புதுசு கிடையாது. இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். இது ஒவ்வொரு வருஷமும் இது நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப டிசம்பர் மாசத்தை கொஞ்சம் நம்ம யோசிச்சுப்போம். எத்தனை சிட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா இடத்துலயும் பார்த்தோம்னா ஃப்ளட்டு, எல்லா இடத்துலயும் ஃப்ளட்டு. அப்போ என்ன இங்க நிர்வாகம் இருக்குன்ற நான் மக்களுக்கு சார்பா இன்னைக்கு கேள்வி எழுப்புறேன். ஒரு பக்கம் அதிகமான மழை வெள்ளத்தை கடவுள் கொடுக்கிறார், அதை சேமிக்கிற திறன், ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு தொலைநோக்கு பார்வை இந்த அரசுக்கு இல்லை. அப்போ தண்ணி வரும்போது அதை கடல்ல கொண்டு போய் வீணா கலந்து விட்டுறாங்க. ஜஸ்ட் ஒரு மூணு நாலு மாசத்துல கோடை காலம் வரப்போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு ஏன் இது வந்து தொடர்கதையா நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு நம்ம ஏன் போய் காவேரி கிட்ட போய் ஏன் நம்ம வந்து karnataka கிட்ட கேட்கணும்னு நான் கேட்கிறேன். அது கொடுக்க வேண்டியது அவங்க கடமை. இல்லைன்னா அந்த உரிமையை நம்ம பெற்றுதான் தீர போறோம். ஏன் ஒவ்வொரு வருஷமும் போய் அவங்க கிட்ட கெஞ்சி எங்களுக்கு தண்ணி கொடுங்க கொடுங்கன்னு கேட்கணுமா என்ன? அப்ப நம்ம கிட்ட ஆட்சி இல்லையா? இங்க நிர்வாக திறன் உள்ள அதிகாரிகள் இல்லையா? ஆட்சியாளர்கள் இல்லையா? இன்னைக்கு நம்ம கிட்ட பணபலம் இல்லை, என்ன இல்லை? ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு நிர்வாக சீர்கேடோட ஒரு பிளானே இல்லாம மழைக்காலம் வரும்போது கடல்ல தண்ணி கலக்கிறதும், கோடை காலம் வந்த உடனே தண்ணி இல்லைன்றதும், அப்புறம் போய் karnataka கிட்ட மே வந்து காவேரியில தண்ணி கொடுங்க கொடுங்க, இதுன்னு எத்தனை நாளைக்கு தான் இந்தியே வந்து பானிய இவங்க ஓட்ட போறாங்க? இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். கடவுள் கரெக்டா தான் ஒரு சீசனை நம்மளுக்காக கொடுக்குறார். ஃபர்ஸ்ட் மழை காலம், அப்புறம் ஒரு கோடை காலம், அப்புறம் ஒரு வசந்த காலம், அப்புறம் எல்லாமே பிரிச்சு கொடுக்குறார். இந்த கோடை காலத்துல இந்த அரசு செய்ய வேண்டிய பணி அனைத்து இடங்களையும் தூர் வாரணும். இப்ப நான் வந்து எல்லா சிட்டி ஃபுல்லா ரவுண்ட்ஸ் வர்றதுதான் செய்யறேன். அப்போ இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம கூவம், நம்ம தமிழ் நம்மளுடைய chennai க்கு ஹார்ட் ஆஃப் the city, அதான் இதயம். இன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் காலத்துல அங்க போட்டெல்லாம் விட்டாங்க. இன்னைக்கே அங்க கூவமா வந்து இன்னைக்கு அசுத்தமான தண்ணி போற அளவுக்கு யார் அதை மாத்துனது? அப்ப இங்க நிர்வாக திறன் இல்லை என்பது தெள்ள தெளிவா தெரியுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த சம்மர் வரும்போது தூர்வாரி அங்க வருகின்ற கழிவுகளை எல்லாம் அடைச்சு அடுத்து வருகின்ற மழை காலத்துக்கு இந்த அரசு தயாரா இருக்கணும். அப்ப தண்ணீர் வரும்போது அதை சேமிக்கணும். கடல்ல போய் தண்ணி சேராம அதை தடுக்கணும். அந்த தண்ணீரை வச்சு மக்களுக்கு கொடுக்கணும். நீராவியா போயிருதுன்றாங்க. நீராவியா போனாலும் இருக்கிற தண்ணீரை நம்ம சஃபிஷியன்ட் கொடுக்கலாம். இந்த நல்ல தண்ணியில கண்டு கொண்டு போய் கடல்ல கலந்து உப்பு தண்ணி ஆக்குறாங்க. அப்புறம் பாருங்க, பல லட்சம் கோடியில ஒரு ஸ்கீம், கடல் தண்ணியை நல்ல தண்ணியா மாத்தி மக்களுக்கு தருவன்றாங்க. எதற்காக இந்த பணிகள்? நம்ம என்ன டெசர்ட்லயா இருக்கோம்? மக்களுக்கு இன்னைக்கு கடவுள் நல்ல வரம் கொடுக்கிறார் மழையின். ஆனா இதை நிர்வகிக்கின்ற திறன் எந்த ஆட்சியாளர்களுக்கும் இல்லை என்பதை மன வருத்தத்தோட மக்கள் சார்பா இதை நான் பதிய வைக்கிறேன். இந்த சம்மர்ல இப்ப ஆளும் ஆட்சி எல்லா ஏரி குளம் குட்டை நம்ம கூவம் அத்தனையும் தூர்வாரி வழுகின்ற அத்தனை கழிவையும் தடுத்து இப்பயே ரெடியா இருக்கணும். ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பார்த்தோம்னா மழை காலம் வந்துரும். அப்ப வருகின்ற மழை தண்ணீரை சேமிக்கணும், கடல்ல போய் கலக்காம அதை சேமிச்சு தடுப்பணைகளை போட்டு விவசாயத்திற்கும் மக்களுக்கும் தொழில்களுக்கும் அந்த தண்ணீரை திருப்பி கொடுத்தாலே தமிழ்நாடே தண்ணீர் தன்னிறைவு பெற்றதா இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா இவங்க அரசியல் பண்ணணுன்றதுக்காக எப்ப பார்த்தாலும் karnataka கிட்ட போய் தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கேட்கறது, அவங்க இதை வச்சு அவங்க ஒரு அரசியல் பண்றது. இது எத்தனை நாளைக்கு இது தொடர போகிறது? நிச்சயம் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆனால் நமது உரிமையை நாம் கண்டிப்பா பெற்றுவோம், தீர்வோம். அதுல மாற்று கருத்துல அதுக்கு முன்னாடி நம்ம ரெடியா இருப்போம்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அதனால mekatadu ல அணை கட்டக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய காவேரி தண்ணீர் நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட்டும் சரி ஆட்சியாளர்களும் ஒன்னா பேசி கண்டிப்பா கொடுக்கணும். இன்னைக்கு karnataka ல ஆட்சியில இருப்பவங்க காங்கிரஸ் தான். இன்னைக்கு ஆட்சியில இருக்கிற தி தமிழ்நாட்டுல திமுக. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில திமுகவும் காங்கிரஸ் தான் ஒற்றுமையா இன்னைக்கு கூட்டணியில இருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட போய் பேசி எப்படி புரட்சி தலைவர் mgr ஒரு காவேரியில அப்ப ஸ்மூத்தா எப்படி தண்ணி வாங்கி கொடுத்தாரோ அதே மாதிரி இப்ப வாங்கி கொடுங்க, ஏன் முடியல? அப்ப duraimurugan என்ன சொல்றாரு? எது சொன்னாலும் நான் தான் சீனியரு, எனக்கு தெரியாதா, இப்படியே சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு அவரு. இன்னைக்கு duraimurugan அவர்கள் என்ன நிர்வாகம் செய்யறாரு என்று மக்கள் சார்பா கேள்வி எழுப்புறார். இன்னைக்கு கோடை காலம் வந்திருக்குல்ல, எங்க வந்து தூர் வாடுறாங்க, எங்க தண்ணி க கழிவு தண்ணீர் வராம எங்க தடுக்கிறாரு, அடுத்த மழை காலத்திற்கு என்ன தயாராக இந்த அரசு இருக்குது என்பதை இன்னைக்கு அமைச்சர் duraimuruganும் முதலமைச்சரும் இதுக்கு பதில் சொல்லணும். மக்கள் இன்னைக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க, விவசாய மக்கள் அவ்வளவு தூரம் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஆயிரம் வந்து இன்னைக்கு வாக்குறுதிகளை கொடுத்து ஜெயிச்சு வந்த திமுக தான் இதுக்கு முழு பொறுப்பு ஏத்து அனைவருக்கும் தன்னிறைவு பெற்ற தண்ணீரை வழங்கணும். சுற்றுலா போற ஒரு பஸ் வந்து அவ்வளோ பாதாளத்துல போய் விழுகுது, ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நேத்தே நம்ம தேமுதிக சார்பா அறிக்கை கொடுத்திருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த குளறுபடிகள்? இப்ப சம்மர் வந்தா ஹில் ஸ்டேஷன் போறது எல்லா தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய திறமையான பேருந்து ஓட்டுநர்களை அமர்த்தணும். அது மட்டும் கிடையாது, பயணிகளுக்கு அரசின் கடமை. இதை யார் வந்து பொறுப்பேத்துக்கிறாங்க? எதுவுமே தெரியாம அரசு அவங்க குடும்பத்துக்கு ஒரு, ஏன்னா இந்த சம்மர் ஃபுல்லா தான் மக்கள் போவாங்க. அந்த பாதை சரியா இருக்கா, அந்த போகும் பேருந்து சரியா இருக்கா, ஓட்டுநர்கள் சரியா இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி அனுப்ப வேண்டியது அரசின் கடமை. இப்படிதான் என்ன பண்ணாங்க, தேர் திருவிழான்னு சொல்லி ஊரா தேரையும் வழி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் போய் சக்கரம் போய் ரோட்ல மாட்டிக்குது, கரண்ட் கம்பத்துல போய் சக்கரம் இது தேர் மாட்டிக்குது. ஏன் இவ்வளவு குளறுபடி? அப்ப இங்க நிர்வாக சீர்கேடு என்பது உள்ளங்களி உள்ளங்கை நெல்லிக்கடியாக தெள்ள தெளிவா தெரியுது. இது அத்தனையும் சீர் செய்ய வேண்டியது ஒரு அரசின் கடமை. மக்களுக்கு ஒரு சீரான நிர்வாகத்தை இந்த அரசு தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மதுரையில கல்குவாரி, அது மட்டும் இல்லாம தேர் திருவிழான்னா தேர் போய் சக்கரத்துல மாட்டிக்கிறது, சுற்றுலா போனா பஸ் போய் பள்ளத்துல விழுகிறது, தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் குளறுபடி, எல்லா பக்கத்துலயும் மக்கள் வந்து அவங்களுக்கு வேண்டிய உரிமைகள் கிடைக்கலன்னு போராட்டம், இந்த வெயில வேகாத வெயில்ல, இது எல்லாமே சரி செய்ய வேண்டிய ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு kodaikkanalல போய் ஆஹ் இது விளையாடிக்கிட்டு இருக்காரு, கேம் விளையாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ இங்க இருக்கின்ற மக்கள் வந்து யார் பதில் சொல்றது? இன்னைக்கு நீங்க மட்டும் வந்து kodaikkanal போய் பத்திரமா உங்க ஹாப்பியா ஃபேமிலியோட என்ஜாய் பண்றீங்களா, வாழ்த்துக்கள், எங்களுக்கு அதை பத்தி இல்லை. பட் இன்னைக்கு சிஎம்மா இருக்கிற நீங்க இதுல எல்லாம் கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேணாமா? அதனால கால்ஃப் விளையாடுறது இருக்கட்டும், இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த நிர்வாகம், இந்த அரசு உரிய பாதுகாப்பை எல்லா பக்கத்திலையும் கொடுத்து அவங்களை காப்பாற்ற வேண்டியது இந்த அரசின் கடமை, முதல்வர் கடமை.